ஈரோட்டில் தேர்தல் பரப்புரை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, Naam tamilar katchi வெறி கொண்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா மாவட்டத்திலிருந்தும் Naam tamilar katchi உறவுகள் ஈரோட்டு கிழக்கில் பரப்புரையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. சிறப்பாக வேலை செய்கிறாங்க. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இன்னொரு பக்கம் அந்த திடல் பாய்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம திராவிட தொண்டர்கள், திராவிட தொண்டர்களா ஈவேரா தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வெறி கொண்டு வேலை செய்யுங்கிற பேரில் எந்த மாதிரி எச்சத்தனமான வேலையை பண்ணிட்டு இருக்காங்கிறத இன்னைக்கு நம்ம அம்பலப்படுத்த போகிறோம். அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உங்க எல்லாருக்குமே தெரியும், ஈரோட்டில் இருபெரும் பெரிய கட்சிகளாக மோதக்கூடிய கட்சிகள் அப்படின்னா ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று Naam tamilar katchi, அப்புறம்லாம் சுயேட்சை வேட்பாளர்கள் தான். அப்போது அப்படி இருக்கும்போது நேரடியாக திராவிடமும் தமிழ் தேசியமும் மோதுது அப்படிங்கிற ஒரு போக்குங்கிறது இன்றைக்கு உருவாகியிருக்கு. பெருமளவில் சமூக வலைதளங்களில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து எல்லாத்துலேயுமே நான் சீமானுடைய பேச்சுக்களாக தான் இருக்குது. குறிப்பாக சீமான் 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 சீமான்ங்கிற பேச்சை விட்டால் வேறு பேச்சே இல்லைங்கிற நிலைமைக்கு தான் இன்றைக்கி உருவாயிருக்குங்க. ஒன்று சீமான் வாழ்கன்னு சொல்லணும், இல்லை சீமான் ஒழிகன்னு சொல்லணும். இவ்வளோ தான் இன்றைக்கு அரசியல். மாற்றி காட்டிட்டாருங்க உண்மையிலேயே. சீமான் சும்மா இல்லை, அவர் சொன்னார், நீ வேணா பாடுறா, ஒரு சில நாட்கள் சில வருடங்களுக்கு பிறகாக ஒன்று சீமான் வாழ்க சீமான் ஒழிக, தமிழ் தேசியம் வாழ்க தமிழ் தேசியம் வீழ்க, நாம் தமிழ்ச்சி வாழ்க நாம் தமிழ்ச்சி வீழ்க, இதாண்டா இருக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க அந்த சீமான் அவர்கள். அன்றைக்கெல்லாம் சும்மா சிரிச்சு இருப்பாங்க, உண்மையாகவே இன்றைக்கு இருக்கு. ஐயா ஸ்டாலின் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? நாங்கள் அந்த அவங்களுடைய பேரை சொல்லி அவங்களுக்கு விளம்பரம் தர விரும்பலை. யார் சீமான பேரை சொல்லி இவங்க விளம்பரம் தர விரும்பலையா? பாஸ், சீமான பேரை சொல்லி தான் நீங்கள் ஒட்டுமொத்த கூட்டமாக உங்க உங்களுடைய திடல் பாய்ஸ் இருக்காங்களா, ஒட்டுமொத்த திடல் பாய்ஸும் விளம்பரத்தை தேடி கொண்டிருக்காங்க. சீமானை இவர் விமர்சிக்கிறார், சீமானை அவர் அப்படி திட்டுகிறார், சீமானை இவர் இப்படி திட்டுகிறார்னு எல்லாரும் மன்னன் சீமான் அவர்களை திட்டி திட்டி தான் இன்னைக்கு பேர் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலைக்கு உருவாக்கி விட்டார் அந்த மனுஷன். கெத்துனே அண்ணே, நீ கெத்துன, வேற லெவலில், நீ வேற லெவலில், நம்ம தான் நம்ம தானே அடுத்து நம்ம தான் அப்படின்ற மாதிரி அண்ணன் உருவாக்கிட்டாப்ல. அது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இப்போ ஈரோடு கிழக்கில் இந்த திடல் பாய்ஸ் வந்து ஒரு பரப்புரை மேற்கொண்டிருக்காங்க. திமுக காரங்க பெருசாக பரப்புரை செய்யலை, நான் பார்த்த வரைக்கும் அங்கே விசாரித்தோம். Naam tamilar katchi அளவுக்கு திமுக காரங்க செய்யல, வாக்குக்கு பணம் கொடுக்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் ஊடகத்தில் வெளியாச்சு, வாக்குக்கு பணம் கொடுத்து எப்படி வாக்கு அறுவடை செய்யலாம் அப்படிங்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த திடல் பாய்ஸ் நம்ம covai Ramakrishnan இருக்கா அப்படி இல்லை, திடல் பாய்ஸ் உடைய மூத்த திடல் பாய், அந்த திடல் பாய் என்ன பண்ணிட்டு இருக்காப்புல, துண்டறிக்கை அடிச்சு மக்கள் மத்தியில் அந்த அவங்க கட்சிக்காரங்க எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் எப்படி துண்டறிக்கை கொடுக்குறாங்கன்னா, என்ன கொடுக்கணும்? நீ திமுகவுக்கு ஆதரவாக பரப்புரை செய்றீங்கன்னா திமுகவுடைய ஆட்சியில இது மாதிரி சிறப்பாக நடந்திருக்கு, பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்க, மதுக்கடையெல்லாம் நாங்கள் ஈஸியாக மூடிட்டோம், ரொம்ப சீ சுலபமாக மூடிட்டோம், சீக்கிரம் மூடிட்டோம் பாருங்க, இப்போலாம் பெண்களுக்கு தாலி இருக்கக்கூடிய வேலை செய்யல, மோடியே எங்கள் தலைவர் வந்து ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க செய்யாத விஷயத்தெல்லாம் உருட்டு உருட்டு உருட்டி ஒரு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் கொடுத்தா கூட பரவாயில்ல, ஓகேவா, சும்மா உருட்டிட்டு அப்படி இப்படி போட்டுக்கலாம். ஆனால் அங்கே போய் திமுகவிற்கு ஆதரவாக எவனுமே பரப்புரை செய்யலை. மாறா என்ன செய்யறாங்க தெரியுமா? நாம் தமிழருக்கு போற்றாதங்க தான் பரப்புரை செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் துண்டறிக்கை பாருங்க, நான் போட்டு விடுறேன் பாருங்க. அதில் வந்து அம்மையார் ஜெயலலிதா சீமான் திட்டாரு, விஜயகாந்த் தெலுங்குன்ட்டாரு. தெலுங்குற தெலுங்குன்னு சொல்லாம மலையாளம் சொல்ல முடியும்? தெலுங்கர் தானே அவரு, தெலுங்குன்னு சொல்லிட்டாரு விஜயகாந்த. இது வந்து இழிவானா? ஏங்க ஒரு ஒரு மொழிக்காரரே அந்த மொழிக்காரன் சொல்லி எப்படி இழிவாகும்? எப்படி இழிவாகும்? போய் விஷ்ணு ஒரு தமிழன்டா அப்படின்னா எனக்கு எனக்கு என்ன இழிவா? ஒரு இனம்ங்கிறது அவங்களோட அடையாளம், புனித பட்டம் கிடையாது, அவ்வளோதானே. ஐயா விஜயகாந்த் அவர்கள் பிறப்பால ஒரு தெலுங்கர். வன்னியர் கிட்ட சொல்லுங்க, வன்னி என்ன வன்னி நீங்களே சொல்லியிருக்கீங்களா இல்லையா? விசிகோடைய வன்னியர் சொல்லியிருக்காப்புல, அப்போ இல்லைங்கிறீங்களா? அடுத்து விஜய் நடுரோட்டம் செத்து போயிடுவாங்கிறாரு, லாரி அடிபட்டு செத்து போயிடுவான்ட்டாரு. விஜய் ரசிகர் மத்தியில் வந்து ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்குறாங்க. ஏன்னா விஜய் கட்சிக்காரங்க போட்டியிடல, அப்போ அதில் இருக்கக்கூடியவர்கள் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்த வாய்ப்பு இருக்குது, திமுக போட மாட்டாங்க. அப்போ அப்படி வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக அங்கே அங்கே ஒரு கட்டையை போடணுமா, கட்டையை போட்டு அங்கே உள்ள விஜய் ரசிகர்களை வந்து சீமான் போடக்கூடாதுன்ற மாதிரி மாற்றி விடணுமா. அதை அதை வந்து குறிப்பிட்டு விஜய் வந்து நடுரோட்டில் நின்று அடிபட்டு செத்து போயிடுவார் அப்படின்ட்டாரு. பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பொதுவெளியில் வந்து பெண்ணை வந்து ஒரு பெண் நெறியாளர் வந்து இழிவா செய்தியாளர் வந்து இழிவா பேசிட்டாரு. இழிவாலாம் பேசலை, ஆனால் சீமான் அவர்கள் பேசியது வேற, இவங்க வெட்டி போட்டு பரப்புனது வேற. அதை அந்த அவதூறு எடுத்துட்டு வந்து ஒரு துண்டறிக்கை அடிச்சிருக்காங்க எச்ச பொறுக்கிய. அடுத்து இது ஒரு பக்கமா. அடுத்து பாருங்க, தேசிய தலைவருடைய அண்ணன் பையன் கார்த்தி இருக்காப்புல, அவரை இழிவா பேசிட்டாரு. அண்ணன் பையன் கார்த்தி யாரு? இறுதி காலம் வரைக்கும் கடுமையாக உழைத்து வீரமரணம் அடைந்தவர் அவரு. யார் அவரு? மூணு வயசுலேயே ஒரு நாட்டை விட்டு பிரச்சனையை பார்த்து பயந்துக்கிட்டு ஓடினவர், ஒரு கோழை. அந்த அவரை வந்து இழிவா பேசிட்டாரு. அவர் என்னென்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னோம்ல, இங்கே முழுக்க முழுக்க திராவிட லாபில் நின்றுக்கிட்டு இந்த கார்த்திக் கார்த்திக் மனோகரன் திராவிட லாபில் நின்றுக்கிட்டு நாம் தமிழ் கட்சியையும் தமிழ் தேசியத்தையும் வீழ்த்தக்கூடிய வேலையை பார்க்கக்கூடிய இந்த நபருக்கு முட்டு கொடுத்துட்டு ஜாலரா அடிச்சுக்கிட்டு தூக்கிட்டு வந்து தேசிய தலைவருடைய அண்ணன் பையனை இப்படி பேசிட்டாரு அப்படின்னு ஒரு ஒப்பாரி வச்சு, அடுத்த காளியம்மாள் அவர்கள் அப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாரு அதையும் வச்சு எங்க உள்கட்சி பிரச்சனை நீ எதுக்குடா எதுக்குடா பேசுற அப்படின்னு எங்களுக்காக தோணும். அதெல்லாம் போட்டு மொத்தத்தில் ஏ அவரை திட்டான், இவரை திட்டான், அப்படி திட்டான், இப்படி திட்டான், அதனால ஒரு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு ஒப்பாரி வைக்கிறாங்க, அழுது புலம்புறாங்க. இப்போ ஒரு பேட்டியில் கூட periyar எப்படி நல்லவர் தெரியுமா, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் ரொம்ப நல்லவர் தெரியுமா, அவரை போய் இப்படி பேசலாம் அப்படி எப்படி ஒப்பாரி வச்சாப்புலையோ ராமகிருஷ்ணன். அதே போல துண்டறிக்கையிலையும் அவர் எப்படி பேசிட்டாரு, இந்த தலைவர் அப்படி பேசிட்டாரு, விஜய் அப்படி பேசிட்டாரு, ஜெயலலிதா அப்படி பேசிட்டாரு, விஜயகாந்த் அப்படி பேசிட்டாரு, எப்படி பாருங்க இப்படிலாம் எங்க தலைவர் அப்படி பேசிட்டாரு, ஒரு நெறியாளர் அப்படி பேசியிருக்காரு. ஒப்பாரி வைக்கிறாங்க, ஒப்பாரி துண்டறிக்கை அடிச்சிருக்காங்க. அழுவாங்களா யாராச்சும்? நீ என்ன பண்ணணும்? துண்டறிக்கைனா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இப்படி சிறப்பாக ஆட்சி பண்ணுவாங்க. திமுக ஓட்டு போட்டீங்கன்னா அப்படி செய்வாங்க. இது வரைக்கும் ஈரோட்டில் இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் திமுக கூட்டத்தில் இருந்தால் அந்த காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் என்னெல்லாம் கிழிச்சிருக்காரு, அதை விட பல மடங்கு இவர் கிழிப்பாரு. அப்படி இல்லைன்னா துண்டறிக்கை அடிக்கணும். நீங்க சொல்லுங்க. நான்கு வருடமாக கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு மேலே அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது யாரு? காங்கிரஸ்காரங்க ரெண்டு பேரும், அப்பாவும் பையனும் ரெண்டு பேரும் இது வரைக்கும் சாதித்தது என்ன அப்படின்றத ஒரு பட்டியலை போட்டு, இனி இவர் நம்ம சந்திரகுமார் வந்தாருன்னா அவர் என்ன சாதிப்பார் திமுக காரர் அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் ஒரு பட்டியல் போட்டு கொடுத்தா சரி. அதை செய்யாம சீமானுக்கு ஓட்டு போடாதுங்கிறாங்க. எதுக்கு இந்த எச்ச புழப்பம் தான் கேட்குறேன் நான். இவங்களுடைய புழப்பை பற்றியில ஏண்டா சரி. அப்புறம் கீழே வேறு போட்டுருக்காங்க, எங்கள் தலைவரே வந்து பாருங்க, அது மட்டும் இல்லாது குறிப்பாக பெரிய காமெடி அதை இவ அனைத்திற்கும் மேலாக தமிழ்நாட்டில் அடையாளமாக திகழும் தந்தை பெரியாரை ஈரோட்டில் வந்து மண் என்று ஆணவத்துடன் பேசுகிறார். இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான்டா, இதுக்கெல்லாம் காரணமே நீங்க தான். ஈரோட்டில் வந்து மண்ணுங்கிறாரு. ஏதோ பார்த்துட்டு எவ்வளோ வீடியோவில் பார்க்குறா எவ்வளோ பரவாயில்லையே. அண்ணே சீமானே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா பேசி விடுங்கண்ணே. இவங்க கதறத பார்த்தா எங்களால் சந்தோஷத்தை அடக்க முடியல, ஜாலியாக இருக்கு, ஏ நம்ம தான் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இருக்கு இப்போ. அப்போது ஈரோட்டில் வந்து எங்கள் தலைவர் உலகம் போற்றும் தலைவர் உத்தம தலைவரை வந்து ஒரு மண்ணுங்கிறாரு, எங்களை பார்த்தா என்னவா தெரியுது அப்படின்னு கண்ணீர் வடிக்கிறாங்க, ரத்த கண்ணீர். யாராச்சும் ஒரு ஒரு துயரமான ஒரு கடிதத்தை எழுதி, வானே தேனே உன்னை எப்படிலாம் நினச்சேன் தெரியுமா, உன்னை பாருங்க இப்போ ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு துயரமான கடிதத்தை எழுதி வந்து ஒரு துண்டறிக்கை அடிச்சா எப்படி இருக்குமோ அது போல ஒரு துண்டறிக்கை அடிச்சிருக்காங்க. சீமான் எங்களை திட்டார், நொட்டிட்டார், அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், இப்படி பண்ணார், அழுது பெருமையை சொல்லி பேசுங்கடா. இது அடிச்சு கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இது இது ஒரு பக்கம் இருக்கா, ஒப்பாரி வைக்கிறாங்களா, ஒப்பாரி வச்சு துண்டறிக்கை அடிக்கிறாங்களா, இவங்க என்ன சாதிக்க சாதிச்சேன்னு சொல்லாம அடிக்கிறாங்களா? சாதிக்கல, சாதிச்சாதானே சாதிச்சுன்னு சொல்லிருக்கு ஒரு பக்கமா. இன்னொரு பக்கம் இந்த thamila tamila pandiyan என்று சொல்லக்கூடிய அந்த பீலா பீலா பாண்டியன் தெரியுமில, அடிச்சு வாய்க்கு வந்து அடிச்சு விடுவாப்புல, அந்த பீலா பீலா பாண்டியன் சுயேட்சை அடிக்கிறாப்புல. இது போல இன்னும் பல சுயேட்சை வேட்பாளரை நிறுத்தி அங்கே பீலா பீலா வேலை ஏதாவது வேற ஏதாவது வருது, அந்த பீலா பீலா பாண்டியன் இருக்கார்ல, அந்த பாண்டியனுடைய பேச்சுகளை போட்டு பரப்புரை செய்கிறாங்க. எப்படி செய்றாங்க எப்படி செய்கிறாங்க தெரியுமா? சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க, எவனும் எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்கல. இப்போ திமுக ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்திருக்கு, உதயசூரியன் ஒரு சின்னம் வந்து ஒரு பிராண்டட் சின்னம். அப்போ வந்து எல்லாருக்கும் தெரியும், நம்ம காசு கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம். நமக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரே கட்சியாக இன்றைக்கு வந்து நாம் தமிழர் தான் இருக்குது. அப்போ நாம் தமிழரை வந்து மழுங்கடி மழுங்கடிக்கக்கூடிய வேலை என்ன செய்யணும்னா, என்னுடைய சுயேட்சை பல சுயேட்சையை நம்ம வந்து நிப்பாட்டி விட்டு அவங்க பரப்புரை செய்வதை எப்படி செய்யணும்னா, சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க சொல்லியே பரப்புரை செய்ய வைப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓட்டு கேட்கறதா நீ ஓட்டு கேட்கண்டா, நாம் தமிழர் கட்சி என்ன ஆளுங்கட்சியா? ஆளுங்கட்சியை பார்த்தானே எல்லாரும் கேள்வி எழுப்பாங்க. நாம் தமிழர் கட்சி ஆளுங்கட்சியா இல்லை எதிர்கட்சியா இல்லை போட்டி போட்டு இது வரைக்கும் வெற்றி பெற்று பல சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்கா? என்னப்பா எதுவுமே ஒரு கவுன்சிலர் கூட இல்லைங்கிறீங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க வேண்டிய அவசியம் எங்கே இருந்தது? மக்கள் பணத்தை வந்து அடிச்சு கொள்ள கொள்ளைய அடிச்சு ஈடி ரைடு வந்துச்சாங்க வீட்டுக்கு வந்துச்சா? என்ஐஏ ரைடு தான் வந்துச்சு. இன்றைக்கு ரெண்டாம் தேதி, இன்னைக்கு தான் கிட்டத்தட்ட ஒரே ஒரு வருஷம் ஆச்சு. இன்னையோட போன ரெண்டாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ஐஏ ரைடு வந்தாங்க. இந்த நேரம்லாம் வந்து இப்படி உட்காந்துருந்தேன். ஆ சொல்லுங்க சார், அப்படிங்களா சார், சரி சார், இப்படி சார் இப்படி சார் அப்படின்னு சொல்லி என்ன கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் இப்போ கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. எங்கள் வீட்டுக்கு என்ன ரைடு தானே வந்துச்சு. என்னையே விசாரணை செய்தது இடி இடியோ இல்லை வருமான வரித்துறை மற்ற வரல, இவங்களாம் வரல, பணம் சேர்த்துட்டோம் கொள்ளடிச்சிட்டோம் அப்படின்னு இன்கம் டேக்ஸும் வரல. அப்போது பாருங்க எந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு எதிராக பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த எச்ச பொழப்பு எதுக்குங்க கேட்குறேன். அப்போ நம்ம உறவுகள் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே Naam tamilar katchi வீழ்த்துவதற்கு இப்படிலாம் சுயேட்சை வேட்பாளர் நிப்ப நிப்பாட்டி வாக்குகளை பிரிக்கணுங்கிறதுக்காக Naam tamilar katchi எதிராகவே திமுக பல பேர்த்தை இறக்கி விட்டுருக்கு. அதுலேயும் இந்த பீலா பிள்ளை பாண்டிய ஒரு ஆள், thirumurugan ganthi ஒரு கையால் இறக்கி விட்டுருக்கான். இந்த மாதிரி பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு வேற ஏதாவது முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம பெரிய பெரிய மேட்டரையே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி போயிட்டு இருக்காரு சீமான். நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எங்கள் முன்னாடி நிப்பாட்டிங்கன்னா என்னங்க எங்களுக்கு என்னடா மரியாதை இருக்கு? அப்புறம் வேற ஏதாவது முயற்சி பண்ணுங்கப்பா. அப்புறம் அழுகிறது இன்னும் கொஞ்சம் பெரிய துண்டறிக்கை அடித்து பெரிய நோட்டீஸ் அடித்து நீங்கள் கொடுத்து நல்லா அழுகணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். பாருங்க உறவுகளை, இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.